எரிபொருள் விலையில் மாற்றம், வரிசையில் மக்கள். கணேமுல்ல சஞ்சீவ மரணம், அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் விசாரணைகள், தொடர்ந்து சிக்கும் முக்கிய புள்ளிகள். மஹிந்தவின் இல்லம் குறித்து ranil கூறிய முக்கிய பதிவு, நடுத்தெருவில் முக்கிய அமைச்சர்கள். ஐரோப்பிய எல்லையில் சடலமாக மீட்கப்பட்ட இலங்கை தமிழ் இளைஞன், சோகத்தில் குடும்பம். பாதுகாப்புக்காக வாளெடுத்த அர்ச்சுனா, அடுத்து நடக்கப் போவது என்ன? எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பாக இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின் கீழ் இம்முறை எரிபொருள்களின் விலைகளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. இதன்படி ஒக்டேன் தொண்ணூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை ஐந்து ரூபாயால் குறைக்கப்பட்டுள்ளது. அதன்படி அதன் புதிய விலை இருநூற்றி தொண்ணூற்றி நான்கு ரூபாயாகும். சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை ஐந்து ரூபாயால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அதன் புதிய விலை முன்னூற்றி பதினெட்டு ரூபாயாகும். அதேவேளை வெள்ளை டீசல் லீட்டர் ஒன்றின் விலை இருநூற்றி எழுபத்தேழு ரூபாயாகவும், ஒக்டேன் தொண்ணூற்றி ஐந்து ரக பெட்ரோல் ஒரு லீட்டரின் விலை முன்னூற்றி ஐம்பத்தைந்து ரூபாயாகவும், மண்ணெண்ணெய் ஒரு லீட்டரின் விலை நூற்றி எண்பது ரூபாயாகவும் மாற்றமின்றி அதே விலையில் நிலவுகின்றன. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்திற்கு உதவியாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு எழுபத்தி ரெண்டு மணத்தியாலங்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சட்டத்தரணியை மேலும் தொண்ணூறு நாட்களுக்கு தடுத்து வைத்து விசாரிப்பதற்கான உத்தரவுகளை பெற எதிர்பார்ப்பதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளது. கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் பிரதான சந்தேக நபர்களின் ஒருவரான கெகல்பத்ர பத்மே குறித்த விசாரணைகள் பற்றி விளக்கமளிக்கும் போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் உபகாவல்துறை பரிசோதகர் பிரேமகுமார இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்களாக தடுத்து வைத்து விசாரிக்கப்படும் சட்டத்தரணி தாமரா குமாரி அபேரத்ன என்பவராவார். கொழும்பு நீதவான் நீதிமன்ற வளாகத்திற்குள்ளேயே கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்கு சுட்டுக் கொன்றவருக்கு இந்த சட்டத்தரணி உதவி வழங்கியதாக சந்தேகிக்கப்படுகின்றது. சந்தேக நபரான சட்டத்தரணி துப்பாக்கிதாரிக்கு தேவையான சில பொருட்களை வழங்கியுள்ளார் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இரண்டு டை பெல்ட்டுகள், சட்டத்தரணிகளின் வாகனங்களில் பயன்படுத்தப்படும் சின்னம் பொறிக்கப்பட்ட ஸ்டிக்கர் ஒன்று, தண்டனை சட்டம் மற்றும் குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆகிய இரண்டு நூல்கள், சட்டத்தரணி அடையாள அட்டை தயாரிப்பதற்கு தேவையான புகைப்படங்கள் ஆகியவை அடங்கும். சந்தேக நபரான சட்டத்தரணி நீண்ட காலமாக பிரதான சந்தேக நபரான கெகல்பத்ர பத்மே என்பவருடன் தொடர்புகளை பேணி வந்ததாக சந்தேகிக்கப்படும் தகவல்கள் வெளியாகியுள்ளதாகவும் அது குறித்து மேலதிக விசாரணைகள் நடைபெறுவதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. கெகல்பத்ர பத்மேயுடன் வெளிநாடுகளுக்கு சென்று தொடர்புகளை பேணியதாக சந்தேகிக்கப்படும் ஐந்து நடிகைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டு வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
இந்த நடிகைகள் கெகல்பத்ர பத்மேவுடன் தொடர்புகளை பேணியதன் ஊடாக சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தல், பண மோசடி அல்லது ஆயுதங்கள் தொடர்பான குற்றச் செயல்களில் ஈடுபட்டுள்ளார்களா என்பதை கண்டறிய மேலதிக விசாரணைகள் இடம்பெறுகின்றன. கெகல்பத்ர பத்மேவின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஒரு மைக் கமரா வகை பிஸ்டல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட பிஸ்டலை அரச ரசாயன பகுப்பாய்வாளரிடம் சமர்ப்பித்து அறிக்கை பெற சிஐடி செய்த கோரிக்கையை நீதவான் ஏற்றுக்கொண்டுள்ளார். இந்த விசாரணைகளின் முன்னேற்ற அறிக்கையை எதிர்வரும் நவம்பர் மாதம் ஏழாம் திகதி சமர்ப்பிக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தரவிட்டுள்ளார். வெளிநாடுகளில் உள்ள இலங்கையின் விசேட வைத்திய நிபுணர்கள் மீண்டும் நாட்டுக்கு சேவை செய்ய திரும்ப வேண்டும் என்று சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நளிந்த ஜெயதிஸ்ஸ விசேட வேண்டுகோள் விடுத்துள்ளார். வெளிநாடுகளில் உள்ள விசேட வைத்திய நிபுணர்கள் மீண்டும் சேவைக்கு திரும்பினால் அனைத்து சேவை வசதிகளுடன் அவர்கள் முன்னர் வகித்த தொடர்புடைய தரங்களிலேயே மீண்டும் நியமிக்கப்படுவார்கள் என அமைச்சர் உறுதியளித்துள்ளார். அண்மையில் ஐக்கிய இராச்சியத்துக்கு மேற்கொண்டிருந்த விஜயத்தின் போது அங்குள்ள இலங்கை உயர்ஸ்தானிகராலயம் ஏற்பாடு செய்திருந்த வைத்தியர்களின் சந்திப்பில் இந்த கோரிக்கையை முன்வைத்தார். இலங்கையில் தற்போது விசேட வைத்திய நிபுணர்களின் பற்றாக்குறை நிலவுவதாகவும் இந்நேரத்தில் நாட்டிலிருந்து உருவான நிபுணர்களின் சேவை தாயகத்திற்கு அத்தியாவசியமானது என்றும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். ஒரு விசேட வைத்திய நிபுணரை உருவாக்குவதற்கு நீண்ட காலமும் பெரும் தியாகமும் தேவைப்படுவதை சுட்டிக்காட்டிய அமைச்சர், எனவே தற்போதுள்ள சூழலில் நாட்டிலிருந்து உருவான நிபுணர்களுக்கு தாய்நாட்டு சேவையை வழங்க வேண்டிய கடமை உள்ளது என்றும் வலியுறுத்தியுள்ளார். பல்வேறு காரணங்களால் வெளிநாடு சென்ற நிபுணர்கள் மீண்டும் வந்தால் அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தி தரப்படும் என்று அமைச்சர் உறுதியளித்துள்ளார். ஐரோப்பிய நாடான லாட்வியா எல்லையில் இலங்கையின் அகதியின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. கடந்த இருபத்தெட்டாம் திகதி பெலாரஸ் எல்லை காவலர்கள் லாட்வியா எல்லையில் இரண்டு வெளிநாட்டவர்களை கண்டுபிடித்துள்ளனர். அவர்களில் ஒருவர் உயிரிழந்து விட்டதாக பெலாரஸின் மாநில எல்லைக்குழு தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவரும் மற்றொருவரும் இலங்கையர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதற்கான ஆவணங்கள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த இருவரும் லாட்வியன் பாதுகாப்பு படையினரால் தாக்கப்பட்டுள்ளனர் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. லாட்விய எல்லை பாதுகாப்பு படையினரிடம் சிக்கிய இலங்கையர் தாக்கப்பட்டு அந்த பகுதியில் உள்ள ஆற்றில் வீசப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிருடன் மீட்கப்பட்ட இலங்கையர் பெலாரஸ் அதிகாரிகள் தடுத்து வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தனது உயிருக்கு அச்சுறுத்தல்கள் இருந்த போதிலும் அரசாங்கம் தனக்கு பாதுகாப்பு வழங்காததால் தனது சொந்த பாதுகாப்பிற்காக ஒரு வாளை வைத்திருப்பதாகவும் இது குறித்து நாடாளுமன்ற சபாநாயகர் மற்றும் காவல்துறை மா அதிபருக்கு அறிவித்துள்ளதாகவும் யாழ்ப்பாண மாவட்டம் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்ததால் இதற்கு முன்னர் இரண்டு முறை எழுத்துப்பூர்வமாக பாதுகாப்பு கோரியதாகவும் ஆனால் அரசாங்கத்திடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டுகின்றார். தனது சொந்த பாதுகாப்பிற்காக ஒரு துப்பாக்கியை கோரியதாகவும் ஆனால் அதற்கும் அரசாங்கத்திடமிருந்து அனுமதி கிடைக்கவில்லை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கூறுகின்றார். எனவே தனது சொந்த பாதுகாப்புக்காக வாளை வைத்திருப்பதாகவும் அதை எப்போதும் தனது சிற்றுண்டியில் வைத்திருப்பதாகவும் அர்ச்சுனா குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa வசித்த கொழும்பு ஏழு விஜயராம மாவத்தையில் அமைந்துள்ள உத்தியோகபூர்வ இல்லம் உட்பட முன்னாள் அமைச்சர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்த சில உத்தியோகபூர்வ இல்லங்கள் தொடர்பாக அண்மையில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க மற்றும் நாடாளுமன்ற குழுவினருக்கு இடையில் நடைபெற்ற சந்திப்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. முதலீடுகளுக்கு வழங்கப்படும் என்று கூறப்பட்ட அமைச்சர்கள் வசித்த கொழும்பிலுள்ள இல்லங்களில் இப்போது மேல் நீதிமன்றங்களை அமைக்க முயற்சிப்பது குறித்தும் சமூகத்தில் பேசப்படுகின்றது. அங்கிருந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது குறித்து கருத்து தெரிவித்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இதை அரசாங்கம் வாயால் வடை சுடும் என்றும் மற்றொரு சந்தர்ப்பமாக குறிப்பிடலாம் என்றும் கூறினார். இந்த இல்லங்களை பல கோடி ரூபாய் முதலீடுகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார்கள். இப்போது அவற்றை நான்கு நீதிமன்றங்களுக்கு கொடுத்துவிட்டார்கள் என்று அவர்கள் கூறினார்கள். கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ranil விக்ரமசிங்கவிடம் mahindarajapaksa இருந்த கொழும்பு ஏழு விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தில் நீதிமன்றங்களை அமைப்பதால் அந்த பகுதியில் மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளது என்று சுட்டிக்காட்டினார். அந்த பகுதியில் பல பாடசாலைகள் இருப்பதால் நெரிசல் மேலும் தீவிரமடையும் என்றும் அந்த உறுப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு பதிலளித்த ranil விக்ரமசிங்க, சாதாரணமாக பழையதை பிரித்து புதியதை உருவாக்குவது என்று சொல்வது இதுபோன்ற விடயங்களுக்காகத்தான் என்று இலகுவாக தெரிவித்துள்ளார். இலங்கையில் தங்கத்தின் விலை இன்றைய தினம் மாற்றமின்றி நேற்றைய விலையிலேயே விற்பனை செய்யப்படுவதாக அகில இலங்கை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் ஒன்றிற்கு மூன்று லட்சத்து பதினெட்டாயிரம் ரூபாயாக விற்பனை செய்யப்படுகின்றது. அத்துடன் இருபத்தி ரெண்டு கரட் தங்க பவுன் ஒன்றிற்கு ரெண்டு லட்சத்து தொண்ணூற்றி நான்கு ரூபாயாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. இதேவேளை இருபத்தி நான்கு கரட் தங்கம் ஒரு கிராம் முப்பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாயாகவும் இருபத்தி ரெண்டு கரட் தங்க பவுன் ஒரு கிராம் முப்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாயாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக அகில இலங்கை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி பதவிக்கு ஏற்றாற்போல் சிறந்த எதிர்க்கட்சியாக செயற்பட வேண்டும் எனவும் மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் பற்றி பேசுவதற்கு சுபநேரம் பார்த்து கொண்டிருக்க கூடாது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகள் சுபநேரத்திற்காக காத்திருக்காமல் பொதுமக்களுக்காக ஒன்றுபட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
ஜனநாயகத்துக்கு எதிரான அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்துவதாகவும் சர்வாதிகாரத்தை முன்னிலைப்படுத்தி அரசாங்கம் செயற்படும் போது அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய பொறுப்பு சகல எதிர்க்கட்சிகளுக்கும் உண்டு எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை மறந்துவிட்டு எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களை பழிவாங்கும் நோக்கில் அரசாங்கம் செயற்பட்டு வருகின்றது. குறிப்பாக ராஜபக்சர்களை எந்த வகையில் நெருக்கடிக்குள்ளாக்கலாம் என்பதற்கு அரசாங்கம் அதிக காலத்தை செலவிடுகின்றது. எம் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுகளை சட்டத்தின் முன் நிரூபிக்குமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம். அப்போதுதான் எமக்கு அடுத்த தேர்தல்களில் எந்தவித குற்றச்சாட்டுகளும் இல்லாமல் முன்னிலையாகலாம் என நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நூலகத்தின் மேற்கூரையிலிருந்து மறைத்து வைக்கப்பட்ட இரண்டு மகசின்களும் அதற்குரிய ஐம்பத்தொன்பது ரவைகளும் ஐந்து அடி நீளமான வயர்களும் நேற்று முன்தினம் மாலை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதனை அடுத்து பல்கலைக்கழக நிர்வாகத்தினரால் கோப்பாய் காவல்துறையினருக்கு தெரியப்படுத்தியுள்ளதையடுத்து நேற்று முன்தினம் இரவு முதல் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்று காலை அங்கு சென்ற கோப்பாய் காவல்துறையினரும் விசேட அதிரடி படையினரும் குறித்த பொருட்களை மீட்டுள்ளனர். இதேவேளை நேற்று மதியம் மீண்டும் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட போது மேலும் இரண்டு மகசின்களும் டி ஐம்பத்தாறு துப்பாக்கி ஒன்றும் மூன்று குண்டுகள், மருத்துவ பொருட்கள், இரத்தக்கறை படிந்த ஆடை என்பன மீட்கப்பட்டதாக அறிய முடிகின்றது. குறித்த பொருட்கள் தற்போது கோப்பாய் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. சூடானில் மகப்பேறு மருத்துவமனையில் நானூற்றி அறுபது பேரை அந்த நாட்டு துணை இராணுவ படை கொன்று குவித்துள்ளதாக உலக சுகாதார அமைப்பின் பணியாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். கடந்த ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் சூடான் இராணுவத்திற்கும் துணை இராணுவ படையினருக்கும் இடையே உள்நாட்டு போர் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள மேற்கு டார்பர் பகுதியில் எல்ஃபாசர் நகர மகப்பேறு வைத்தியசாலைக்குள்ளிருந்த நோயாளிகள், அவர்கள் உறவினர்கள் உட்பட அனைவரையும் துணை இராணுவ படையினர் கொன்று குவித்துள்ளதாக உள்ளூர் மக்கள் தெரிவித்துள்ளனர். இதன்போது நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டதாக வந்த அறிக்கைகள் அதிர்ச்சியை அளிப்பதாக டெட்ரோஸ் கூறியுள்ளார். கடந்த ஜனவரி முதலாம் திகதி முதல் அக்டோபர் இருபதாம் திகதி வரை எல்பாசாரில் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது பேர் கொல்லப்பட்டுள்ளதாக ஐநா கூறியிருந்த நிலையில் தற்போது இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் Lanka Kural சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Lanka Kural dot com எனும் இணையத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.